Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் ஒரு ஆறு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. ஃபுல்லாகவே டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஆறு ஏக்கராக்கு மெயின் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்நூறு அடி வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஃபுல்லாக டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க. நம்ம கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, குடோன் பர்பஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்லா ரெட் சாயில் பூமிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கனாலே தெரியுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. பக்கத்தில் வீடு நிறையா இருக்குதுங்க. இதுலேருந்து ரெண்டு பூமி தள்ளி போனீங்கன்னா பெரிய ஜங்ஷன் இருக்குதுங்க, பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் பூலவாடிங்கிற லொக்கேஷனில் லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் இந்த இடத்துக்கு பல்லடத்துலேருந்து குண்டடம் வந்து வரலாங்க, இல்லை தாராபுரம் வந்து வரலாங்க. எல்லா ரோடுமே கனெக்ஷன் ஆகுங்க. அதனால் கம்மி பட்ஜெட்டில் மெயின் ரோட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்த வாங்கலாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. கட் ரோட்டில் ஒரு ஏக்கரை என்ன விலைக்கு விற்குமோ அந்த விலை தான் சொல்கிறாங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா நிறையா கோயம்புத்தூர்காரர், சுலூர்காரெல்லாம் வாங்கி வச்சுருக்குறாங்க. நீங்கள் ஃபென்சிங் போட்டிருக்க பார்த்தாலே தெரியும். இந்த பூமி ஒட்டி இருக்கிறத ஒரு ஒரு ஏக்கரா வாங்கிட்டாங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கிட்டாங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கிக்கிறாங்க. அதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தி எட்டு லட்சம் தான் சொல்கிறாங்க. நீங்கள் இந்த விலைக்கு கம்மியாக மெயின் ரோட்டில் எங்கேயுமே இல்லைங்க. நீங்கள் வேணாலும் தேடி பாருங்கள், கிடைக்காதுங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. கம்பெனி ஏற்றக்கெல்லாம் அருமையாக நடங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டு வருஷத்தில் நல்லா க்ரோத் ஆகுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.